ஹே ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி கிறிஸ்மஸ்னால எல்லாருக்கும் மெரி கிறிஸ்மஸ். ஸோ இன்றைக்கி நம்ம எப்பயும் போல் கோலம் போடுவோம். பட் இன்றைக்கி கிறிஸ்மஸ்னால கிறிஸ்மஸ் கோலம் போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி திருப்பாவை பாசுரம் 10 தான் பார்க்க போகிறோம்.
நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோ ரெம்பாவாய்.
பாசுரம் பொருள்: முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறது. சோம்பல் திலகமே, கிடைத்தற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா. இன்றைக்கு திருப்பாவை பாசுரம் 10 பார்த்துட்டோம். இப்போ நாளைக்கு திருப்பாவை பாசுரம் 11 பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.